வாழ்க வளமுடன். நம்முடைய வாழ்வில் இறை வழிபாடு என்ற வழக்கம் நம் குடும்பத்தோடு ஒன்றியிருக்கிறது. பரம்பரை வழியாக பல நூற்றாண்டுகளாக குடும்பத்தில் ஒவ்வொருவருக்கும் கற்றுக் கொடுக்கப்படுகிறது. ஏன் தெரியுமா? மனிதன் தன்னைத்தானே தவறான கருத்தால் அழித்துக் கொள்ளக்கூடாது. பிறரையும் துன்புறுத்தாமலும் வாழ்வதற்கு பழக வேண்டும். தனக்கும் மேலான ஒரு சக்தி ஆற்றல் இருக்கிறது. அதுதான் இயற்கையாகவும் உள்ளது. அதற்கு முரண்படாமல் வாழ வேண்டும் என்ற நன்னெறி உள்ளடக்கமாக இருக்கிறது. இதை உணர்ந்தோர் காலம் கடந்தும் வாழ்வர்.
உண்மையிலேயே இறை வழிபாடு என்பது தனக்கும் பிறருக்கும் பிற உயிர்களுக்கும் இந்த இயற்கைக்கும் முரண்படாமல் அறநெறியில் வாழ்வதே ஆகும். எல்லோரும் எல்லாமும் ஒன்று என்ற ஒருமித்த நிலையில் மதிப்பளித்து வாழ்வது என்றும் பொருள்படும். இறை வழிபாடு என்ற கருத்து வழிபாடுதான் பின்னாளில் சடங்கு, பூஜை, கொண்டாட்டம் என்று பல்வேறு வகையாக திரிந்துவிட்டது. அதன் உண்மையும் மறைக்கப்பட்டதால் பக்தி தவறாக கருதப்பட்டுவிட்டது. ஆனால் அந்த பக்தியின் உண்மையை அறிய விரும்பினால் யோகம் அதற்கு துணை செய்து மனிதர்களை உயர்த்தும்.
தன்முனைப்பில் சுயநலமாகவும் பிறருக்கு தீங்கிழைப்பவராகவும் வாழ்பவர்கள் கால ஓட்டத்தில் உரு தெரியாமல் மறைந்து போகிறார்கள். இறப்புக்குப் பின்னும் பழிச்சொல்லுக்கு ஆளாகிவிடுகிறார்கள். இதற்கு நாம் பல உதாரண மனிதர்களை நாம் பார்த்திருக்கிறோம். அந்த வழியில் சிறு வயதிலிருந்தே இயற்கைக்கும் இறைநிலைக்கும் மதிப்பளிக்கக்கூடிய வழிமுறைதான் பக்தியாகும். அந்த பக்தியின் மூலமாகவே தன் குணநலன்களையும் பிறர் மதிக்கக்கூடிய வகையில் உயர்த்திக் கொள்கிறான் மனிதன். பக்தியில் மலர்ந்து உண்மை அறிய யோகத்திலும் நிறைவாகிறான்.
எப்படி என்று பார்க்கும் பொழுது மனிதன் தன்னுடைய எண்ணம், சொல், செயல் ஆகிய மூன்றினால் வாழ்கிறான். இந்த மூன்றுமே இயற்கையும் இறைநிலையும் கலந்து தரும் சக்தியின் தன்மாற்றமே ஆகும். எண்ணம் என்பது இயற்கையின் பெருநிதி, வந்து கொண்டே உருவாகிக் கொண்டே இருப்பதாகவும், சொல் என்பதற்கு அடிப்படை நம் அறிவு, அனுபவம், நோக்கம், விருப்பம், உந்துதல் ஆகியன எல்லாம் கலந்த ஆற்றல் வெளிப்பாடு ஆகும். செயல் என்பது எங்கும் இருக்கும் இறையாற்றலின் துணையோடு நிகழும் இயக்கமாகும். இப்படி எல்லாவற்றுக்குமான சக்தி ஆற்றலின் மூலம் எது?
பேராற்றலும் பேரறிவுமான இறைநிலையே ஆகும். அந்த சக்தி ஆற்றலையே நாம் இந்த உலகில் வாழும் வரை தான் தனது என்று தன்முனைப்பிலேயே இன்பமாக வாழ முயற்சிக்கிறோம். இதை உணராதவரை வாழ்க்கை சிக்கல் நீடிக்கும். ஆம், மெய்ப்பொருள் உண்மையை நாமும் உணராதவரை முழுமை இன்பம் கிடைப்பதில்லை. இந்த சக்தி ஆற்றலின் சீர்மை மாறும் பொழுது நாம் துன்பமடைகிறோம். அதை சரி செய்து கொள்ளவே பக்தியும் வழிபாடும் அவசியமாகிறது. அதனால் கிடைக்கும் ஊக்க சக்தியால் நிறைவும் அடைகிறோம். யோகத்தின் வழியாக உண்மை அறியும் வரை பக்தி அவசியமாகிறது.
எனக்கு பக்தியும் வழிபாடும் தேவையில்லை, எனவே என் வழியில் நான் வாழ்வேன் என்று ஒருவர் தன்முனைப்பில் நானே எல்லாம் என்று தனித்து வாழ்ந்தாலும் அன்பும் கருணையுமான இறைநிலை கைவிட்டு விடுவதில்லை. அந்த மனிதனுக்கு காப்பாக இருந்து அவனை திருத்த முயற்சிக்கும். ஆனால் அதை அவன் சரி செய்து கொள்ள வாய்ப்பில்லாமல் சக்தி ஆற்றல் பற்றாக்குறையாகி பலவித வாழ்க்கை சிக்கலில் சிக்கி பரிதவிப்பான் என்பது உறுதி. என்றாலும் கூட அந்த சூழ்நிலையிலும் அவன் உண்மைக்கு திரும்ப மாட்டான். அப்படியே வாழ்வை தொடர்வான், முடிப்பான்.
வணக்கம் அன்பர்களே, வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வேதாத்திரிய சேனலோடு இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் உடல் நலம், மனவளம், உயிர் வளம் பெருக்கிக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையையும் பொருளாதாரத்தையும் உயர்த்திக் கொள்வதற்கான வழிகள் இங்கே சொல்லப்படுகின்றன. இன்றே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன்.